ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே ஆறுகளில் விளக்கேற்றி நாம் வழிபடுவோம். ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே ஆறுகளில் விளக்கேற்றி நாம் வழிபடுவோம். நம் காவிரி தாயையும் கங்கா நதியையும், நம் காவிரி தாயையும் கங்கா நதியையும் ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே ஆறுகளில் விளக்கேற்றி நாம் வழிபடுவோம். ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே ஆறுகளில் விளக்கேற்றி நாம் வழிபடுவோம். நம்ம காவிரி கரையோரம் நாம் படையல் வைத்திடுவோம். நம்ம காவிரி கரையோரம் நாம் படையல் வைத்திடுவோம். நல்ல விவசாயம் செழித்திடவே காவிரி தாயை வணங்கிடுவோம். நல்ல விவசாயம் செழித்திடவே காவிரி தாயை வணங்கிடுவோம். ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே ஆறுகளில் விளக்கேற்றி நாம் வழிபடுவோம். ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே ஆறுகளில் விளக்கேற்றி நாம் வழிபடுவோம்.